Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? ஒரு ஊர்ல ஒரு பெரிய காடு இருந்துச்சு. அந்த காட்டுல நிறைய மிருகங்கள் வாழ்ந்து வந்துட்டு இருந்துச்சு. அதுல ஒரு நாள் முயலும் மானும் தன்னோட கழுத நண்பனுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க மூணு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். இவங்க மூணு பேரும் எப்பயுமே காடை சுத்தி திரிஞ்சிட்டு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் தன்னோட நண்பனுக்காக இவங்க ரெண்டு பேரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயம் அந்த காட்டுல சிங்கமும் நரியும் கூட நல்ல நண்பர்கள் தான். அப்போ சிங்கம் நரிக்கிட்ட என்ன சொல்லுதுன்னா, நீ எனக்காக ஒரு இரையை கொண்டு வரேன்னு சொன்ன, இதுவரை கொண்டு வரல, என்னாச்சு, எப்போ கூட்டிட்டு வருவ அப்படின்னு கேட்டுட்டு இருக்கு. அதுக்கு நரியோ, நண்பா அதுக்கான நேரம் வந்துருச்சு, இன்னைக்கு தான் போகலான் இருக்கேன். அந்த பெரிய இரை என்ன தெரியுமா, உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு மான் தான். அதுக்கிட்ட இன்னைக்கு ஒரு ஆத்தங்கரைக்கு வர சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக வரும். சரி நான் கிளம்பட்டா, நீங்கள் என் கூட கொஞ்சம் தூரம் வரையும் வர்றீங்களா அப்படின்னு சிங்கத்துக்கிட்ட கேட்டுட்ருக்கு. அதுக்கு சிங்கமும், அப்படியா, ரொம்ப மகிழ்ச்சி, சரி சரி நானும் கொஞ்சம் தூரம் காட்டுப்பகுதிக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இளைப்பாறிட்டு நீ மட்டும் போய் அந்த இடத்துக்கு போய் நின்று அதுக்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இரு, நான் வந்துடுறேன் அந்த ஆற்று பகுதிக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மானை வேட்டையாடுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அப்புறம் சிங்கமும் நரியும் நடு காட்டு பகுதிக்கு போயிட்டு வேறு ஏதாவது இரை கிடைக்குதான்னு அப்படியே கொஞ்சம் நேரம் தேடி பார்க்குறாங்க அங்கிட்டும் இங்கிட்டும். ஆனால் அதுங்களுக்கு சரியான உணவு எதுவுமே கிடைக்கல. அப்போது சிங்கம், சரி நீ போ சீக்கிரம், எனக்கு பசியே வந்துடும் போல இருக்கு அப்படின்னு நிறைய சொல்லி அனுப்புது. அப்புறம் அதே நேரத்தில் மானும் முயலும் கழுதைக்காக காத்துட்டு இருந்துச்சுங்க இல்லையா? அப்போ கழுதை வந்துடுது. கழுதை வந்து என்ன சொல்லிட்டு இருக்குன்னா, மானுக்கிட்டையும் முயல்கிட்டையும், ஏய் நண்பா, நான் ஒன்று கேள்விப்பட்டேன், உங்கள் நரி நண்பன் இருக்கான் இல்லையா, அவன் அவ்வளவா நல்லவன் இல்லை, அவனை நம்பாதீங்க, உங்களை ஏதாவது சிங்கம் புலிக்கிட்ட அழைச்சிட்டு போய் அதுங்களுக்கு இரையாக்கிடுவான், பார்த்து பழகுங்க அப்படின்னு எச்சரிக்கை பண்ணுறான். இதை கேட்ட முயல் அப்படியே பயந்து போகுது. அப்புறம் மான் என்ன சொல்லுதுன்னா, சேச்சே அது அப்படியெல்லாம் பண்ணாது, நீங்கள் எல்லாத்துக்கும் சந்தேகப்படுறீங்க, இன்னைக்கு கூட என்னை ஒரு ஆத்தங்கரைக்கு வர சொல்லியிருக்கான், அங்கே நிறைய தண்ணி இருக்கான், நிறைய உணவெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு இருக்குது அந்த மான். உடனே முயலோ, ஐயையோ இவன் சொல்கிறது எனக்கு என்னமோ சரின்னு தான் படுது, நான் வரலப்பா, நீ மட்டும் வேணா போயிட்டு வா, பார்த்து பத்திரம் அப்படின்னு சொல்லி அனுப்பி அதுங்க ரெண்டும் போயிடுதுங்க. அப்போது நரி வந்து மான்கிட்ட, என்ன நண்பா போகலாமா ஆத்தங்கரைக்கு, அங்கே நிறைய உணவெல்லாம் இருக்குது, அப்படியே போய் சாப்பிட்டுட்டு அங்கே நிறைய தண்ணி குடிச்சிட்டு அங்கே அப்படியே இளைப்பாறிட்டு வரலாம், எங்கே முயல் நண்பனை காணும், அவனும் வருவான்னு சொன்ன அப்படின்னு நரி கேட்குது. உடனே மான் அதுக்கு, இல்லை இல்லை அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சமாளிச்சுட்டு அப்படியே நரிக்கிட்ட பேச்சு கொடுத்துட்டு அது சொன்ன இடத்துக்கு அப்பாவித்தனமாக நம்பி அந்த ஆத்துக்கரை பகுதிக்கு போகுது. அங்கே போனோடனே அழகாக இருக்குது அந்த இடம். அட ரொம்பவே அழகாக இருக்கே நீ சொன்னது போல். சரி நல்லா தண்ணி குடிச்சிட்டு இங்கே கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு எனக்கு தேவையான உணவெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம காட்டு பகுதிக்குள்ளே போகலாம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்குது. நரியோட திட்டத்தை பற்றி எதுவுமே தெரியாமல் பாவம் அப்ராணி அந்த மான். அப்போது என்னன்னா என்ன நடக்குது தெரியாமல் சிங்கம் அங்கே வரதாதான் அதுங்க ரெண்டும் நரியும் சிங்கமும் பிளான் பண்ணி வச்சுருக்குதுங்க. இந்த நேரத்தில் சிங்கத்துக்காக ரொம்ப நேரம் காத்துட்ருக்குது. தனியாக நின்று பேசிகிட்டு இருக்குது நரி. என்னடா அதை இன்னும் காணுமே, இந்த மான் அதுக்குள்ளே சாப்பிட்டுட்டு இந்த இடத்த விட்டே கிளம்பிடும் போல இருக்கு. சொன்னா சொன்ன நேரத்துக்கு வராது இந்த சிங்கம், நான் தான் இடத்த கரெக்டாக சொல்லிட்டு வந்தேனே அப்படின்னு தனியாக நின்று பேசிகிட்டு இருக்குது. மானு ஒரு மாதிரி வித்தியாசமாக நரியோட நடவடிக்கை சரியில்லையேன்னு ஒரு சந்தேகப்படுது. என்னடா இது, என்னமோ தனியாக ஏதோ யோசிக்குது, ஒருவேளை நம்ம கழுத நண்பன் சொன்னது போல ஏதாவது பிளான் போடுதோன்னு நினச்ச மாதிரி சிங்கம் வந்துருச்சு. பார்த்தோன்னே அதுக்கு அவ்வளோ பயம். இது இங்கிட்டு திரும்பி இருக்கிற நேரம் பார்த்து டக்குன்னு மான் அப்படியே ஓடி போயிடுது. அப்போது சிங்கத்தை பிடிச்சி நரி நல்லா திட்டுது. சீக்கிரமாக வந்து கரெக்டான நேரத்தில் நீ சாப்பிட மாட்ட, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டே வந்தேன் தெரியுமா, இந்த இப்போ மான் ஓடி போயிடுச்சு, என்ன பண்ணுறது, நான் என்ன சொன்னாலும் நீ கரெக்டாக புரிஞ்சுக்க மாட்டே, எதையும் செய்ய மாட்டே, அப்புறம் என்னையே தான் திட்டுவ அப்படின்னு அது ரெண்டும் அங்கே மாற்றி மாற்றி சண்டை போட ஆரம்பிச்சிருச்சு. அப்போது அந்த நேரத்தில் மான் பயத்தோடு வந்து முயலை பார்த்து நடந்ததெல்லாம் சொல்லுது. ஏய், நம்ம கழுத நண்பன் சொன்னது சரிதான், என்னைய கரெக்டாக அந்த சிங்கத்துக்கிட்ட பிடிச்சி கொடுக்கறதுக்கு தான் அந்த நரி பிளான் பண்ணி என்னைய கூட்டிகிட்டு போயிருக்கு. நல்ல வேளை நான் செத்தோம் பொழைச்சோன்னு ஓடி வந்துட்டேன், நீ நல்ல வேளை வராத வரையும் சந்தோஷம்டா, இனிமே யாரையும் நம்பக்கூடாது, நம்ம கழுத நண்பன் சொன்னது சரிதான் அப்படின்னு இப்போதான் நிம்மதி பெருமூச்சு விடுது. இதை கேட்டுட்டு இருந்த முயல், அப்பவே சொன்னோம்ல, நீ கேட்டியா, நீ தான் எல்லாரையும் அப்படியே அப்பாவித்தனமாக நம்புவ, சரி இனிமே பார்த்து பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு அறிவுரை சொல்லுது. இதை கேட்டோன்னையும் தன்னோட நண்பர்களுக்கு நன்றி சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுது அந்த மான். என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு உங்களை வேறொரு கதையோடு பார்க்குறேன். பாய்.